வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. ராகுல் நவீன் பிரவீன் சூட் மாற்றப்படுகிறார் அப்படிங்கிற ஒரு தகவல் வந்து இன்னைக்கு டெல்லி வட்டாரத்தில் பெரிய பரபரப்பை கிளப்பியிருக்கு. ஏன்னா இந்தியாவை தாண்டி மற்ற நாடுகளும் பார்க்குறாங்க, யார் இவர்கள்? ஏன்னா தமிழ்நாடு இந்தியாவில் வந்து இடி, சிபிஐ இதெல்லாம் ரொம்ப முக்கியமானவங்க. அதுவும் குறிப்பாக இடி மிஸ்ரா அவர்களுடைய பதவி காலத்தை ஏற்றி ஏற்றி அப்புறம் நவீனை போட்டாங்க. இப்போ இவர் நம்ம சந்திரபாபு நாயுடு வைத்த கோரிக்கையால் இப்போ அதிர்ந்து போயிருக்குன்னே சொல்லலாம். ஏன்னா டெல்லியை பற்றி தெரிஞ்சவங்களுக்கு தெரியும், குறிப்பாக அந்த அண்டர் செக்ரட்டரி வட்டாரத்தில் பெரும்பாலானவர்கள் உயர் பதவியில் இருக்கக்கூடியவர்கள்லாம் குஜராத்தியினர் அதிகமாக இருந்தாங்க. குஜராத்தியினுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்குது. அதாவது நம்ம சொல்கிற மாதிரி எரிசக்தி துறை, பெட்ரோலியத்துறை எல்லாத்துலேயுமே அவங்க ஆட்கள் அதிகமாக இருப்பாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் எல்லாரும் பேசிகிட்டு இருக்கிறது வந்து இல்லை அவங்க வந்து அமைச்சர் கேட்குறாரு, நிதி அமைச்சர் கேட்குறாரு, ரயில்வேவை கேட்குறாருன்னு நினைக்கும் போது அதை விட முக்கியமாக அமைச்சர்களையே ஆட்டி விற்கக்கூடிய இந்த துறைகளை கேட்டது வந்து இன்றைக்கி பெரிய ட்விஸ்ட் ஆகுது. ஏன்னா இதை வந்து பிஜேபி வந்து இப்போதைக்கு இதை எழுப்பாதீங்க, நாங்கள் பண்ணித்தரோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அது ஒரு பெரிய விவாதமாயிட்டிருக்கு. ஏன்னா இன்றைக்கி இடி, சிபிஐ உள்ளிட்டவற்றின் அதிகாரங்கள் இனிமேல் எப்படி இருக்கும்னு எல்லாரும் யோசிக்கிற நேரத்தில் நாயுடு அவர்கள் மேலேயும் அவங்க பையன், அவங்க குடும்பம் இப்படி நிறைய கேஸ் இருக்குது அவங்களுடைய இவங்க மேலேயே. ஏன்னா 3 பேர் வந்து இன்றைக்கி வந்து நாயுடுவை விட்டு வெளியில் போனதுக்கு காரணமே இப்போ சிட்டிங் எம்பிக்கள் ரமேஷ், இன்னும் பிரவீன் இன்னொருத்தர் இருக்கார்ல, 3 பேர் ஜெயித்தாங்க பிஜேபி. புரந்தேஸ்வரியை தாண்டி மிச்சம் 2 பேரும் நாயுடுட்டிருந்து போனவங்க. அவங்க போனதுக்கு காரணம் இடி. ஏற்கனவே நம்ம சொல்கிறோம் அஜித் பவார் ஏகப்பட்ட விஷயம் நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். இவர்களெல்லாம் மாறுவதற்கு காரணம் இன்னைக்கு இடி. இடி வச்சு தானே மிரட்டிருந்தாங்க. அப்போ அந்த இடியில் இருக்கக்கூடிய முக்கிய டைரக்டர்களை எங்காலாக போடுங்க, எனக்கு வேண்டியப்பட்ட ஆஃபீஸரை போடுங்கன்னு கேட்டிருக்கிறது ஒன்று. இன்னொன்று, இன்றைக்கி மீட்டிங் முடிஞ்ச உடனே நாயுடு அவர்கள் சொன்ன வார்த்தை, என்னை அரெஸ்ட் பண்ண சிஐடி ஆஃபீஸர் இரவோடு இரவாக அமெரிக்கா போயிட்டார், அவர் போகிறதுக்கு யார் அந்த அனுமதி கொடுத்தது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஆந்திராவில் இருக்கக்கூடிய அந்த உள்துறையில் அங்கே இருக்கக்கூடிய அதிகாரிகள் அதில் பெரிய மாற்றங்கள் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இதுதான் ஒரு அதிர வைக்கக்கூடிய செய்தி. ஏற்கனவே ஆந்திராவில் இப்போ இருக்கக்கூடிய எல்லா ஐஏஎஸ் அதிகாரிகளும் அடி சகட்டு மெடிக்கு மாற்ற போகிறாங்களாம். எல்லாரும் நினச்சிட்டு இருந்தது என்னென்னா, என்னங்க அது நிதிஷும் இவர் ஜெயந்த் சௌத்ரி இவங்கெல்லாம் வெவ்வேறு துறைகளை நோக்கி போகும்போது நாயுடு வந்து எப்பயுமே நம்ம எப்பயுமே சொன்னோம்ல, அவரை வந்து அந்த அளவுக்கு குறைச்சி நீங்கள் மதிப்பிட முடியாது. அவருக்கு தெரியும் எந்த போர்ட்ஃபோலியோ கேட்கணும், சரி அந்த போர்ட்ஃபோலியோ கிடைக்கலன்னா எந்த அதிகாரிகளை கேட்கணும். அப்போ எல்லாரும் சொல்கிறாங்க, இல்லை இல்லை ஆந்திரா கேடரை சேர்ந்த ஒரு அதிகாரி அவர் தான் நாயுடு அவர்கள் அந்த கன்வீனராக இருக்கும்போது பெரிய அளவுக்கு கோல் வச்சுட்டு இருந்தார், அவருக்கு ரிட்டையர்ட் ஆகவேன்னு ஒரு வருஷம் இருக்கான், அவரை தூக்கி போடணும் அப்படிங்கிறது இப்போ நாயுடுவோட எண்ணம். ஏன்னா நீங்கள் ஒரு துறையை வச்சுருக்க அமைச்சரை போடுறத விட அதிகாரியை போட்டோம்னா நம்ம இவர் YSR மேலே நிறைய கேஸ் இருக்குது. அதுவும் இல்லாமல் சில பேரை சில இடத்துல சில விஷயங்கள் பண்ணணும்னு நாயுடு நினைக்கிறாரு போல இருக்குது. இதுதான் இப்போ பரபரப்பாக பேசப்பட்டிருக்குது. ஏன்னா நம்ம கொஞ்சம் எல்லாரும் சொல்கிற நியூஸை கொடுக்கறத விட கொஞ்சம் எக்ஸ்க்ளூசிவாக தந்தால் நல்லா இருக்குங்கிற விரைவில் அது நடக்கும். ஏன்னா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஏற்கனவே மிஸ்ரா அவர்களை வந்து பதவி நீட்டிப்பு ஏன் பண்ணுனாங்க நம்ம உள்துறை அப்படின்னா உங்களுக்கு தெரியும். எது செஞ்சால் எது சொன்னாலும் செய்யக்கூடியவர். நம்ம சில பேர் வந்து எல்லாத்தையும் செய்ய மாட்டாங்க, எல்லா அதிகாரிகளும் எல்லாத்தையும் செய்ய மாட்டாங்கல்ல. ரொம்ப ரொம்ப நடுநிலையான அதிகாரிகள், காசே வாங்காத அதிகாரிகள் பல பேர் இருக்காங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் அவர்களுக்கு மிஸ்ரா அவர்கள் மாதிரி ஒரு ஆள் கிடைக்கல. அதனால் வெயிட் பண்ணி உச்சநீதிமன்றம் போய் பெரிய பிரச்சனையாகி தான் நவீன் அவர்களை மாட்டினாங்க. நீங்கள் மிஸ்ரா அவர்கள் இருக்கும்போது அடித்தடியாக நிறைய பண்ணிட்டாங்க. ஆனால் இவர் வந்து நவீன் அவர்கள் வரும்போது கொஞ்சம் காலகட்டம் கொஞ்சம் குறைவு. ஆனாலும் அவர் வந்து அழுத்தத்தில் சில பண்ணார். இதில் ஒரு சின்ன உதாரணம் யார்? தேர்தல் ஆணையம். தேர்தல் ஆணையத்தில் நம்ம மோடி அவர்கள் இப்போ இருக்க ராஜீவ்குமார்லேருந்து இன்னொருத்தரை போட்டார். அவர் கொஞ்ச நாளில் விலகிறதுக்கு காரணம் என்ன? இவர் சில விஷயத்தை பண்ண சொல்லி அது பண்ணால் பின்னாடி பிரச்சனை வர்றதுனால விலகி போனார். அந்த மாதிரி எதற்கும் தயாரான அதிகாரிகள் இன்றைக்கி மேல்மட்டத்தில் எல்லாம் இருக்காங்க. இப்போ நாயுடுவோ நிதிஷோ, இப்போ புதுசாக யாராவது ஒருத்தர் வராங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதாவது சிம்பிளாக சொன்னால் தொழில் தெரியாதவங்கன்னு சொல்லலாம், இதை பற்றி எதுவும் அறியாதவர்கள். இப்போ பவன் கல்யாண் ஒரு மினிஸ்டரை கேட்கறதுக்கும் நாயுடு கேட்கறதுக்கும் நிறைய வித்தியாசம். ஏன்னா அவர் அமைச்சரானா பவர் நினைப்பார், இவருக்கு தான் அடிமட்டம் வரைக்கும் தெரியும், ஏன்னா நிறைய அனுபவிச்சிருக்கார். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னைக்கு நாயுடு வைத்த கோரிக்கை மிக மிக முக்கியத்துவம். அதாவது எல்லாரும் அந்த 2 துறை கேட்குறாரு, 3 துறை கேட்குறாருன்னு சொல்லிட்டு இருந்தோம். ஒரு துறை கூட நான் குறைச்சிட்றேன், இந்த விஷயங்கள் வேணும் அப்படின்ட்டு. அதேமாதிரி சிபிஐ இயக்குனர், அதுக்கப்புறம் IT, இதிலெல்லாம் பெரிய மாற்றங்கள் இருக்கும். சரி, இந்த மாற்றங்கள்னால என்ன விளைவுகள் இருக்கும் அப்படின்னா, ஏற்கனவே தேர்தல் அந்த முடிஞ்ச உடனே ஒரு சில அதிகாரிகள் கார்கேவை போய் சந்தித்தாங்க. அந்த லிஸ்ட்டு பிஜேபிகிட்ட இருக்குது. ஆனால் அவர்கள் மீது நடவடிக்கை இன்றைக்கி எடுக்க முடியாத நிலைமையில் இருக்காங்க. அவங்க மேலே கை வச்சிங்கன்னா வேறு மாதிரி பேக் ஃபயர் ஆகும். ஏன்னா அதில் ஒருத்தர் பீகாரை சேர்ந்த கேடர். ஏன்னா இப்போ என்ன சிக்கல் வருதுன்னா, முதல்ல குஜராத்திகள் ஆதிக்கம் நிறைந்த இந்த அதிகார வர்க்கத்தில் இன்னைக்கு பீகார், அப்புறம் குறிப்பாக தெலுங்கு இவருடைய ஆதிக்கம் அதிகமாக வரப்போகுது. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ராகுல் காந்தி என்ன சொன்னார்? எல்லா விஷயமும் இருக்கட்டுங்க, அண்டர் செக்ரட்டரியில் முழுக்க முழுக்க உயர் ஜாதியினர் தான் உட்கார்ந்துருக்காங்கன்னு சொன்னாரா இல்லையா? எல்லாருக்கும் தெரியும் இந்த உண்மை. வெளியில தான் நம்ம அமைச்சர் இருக்குது பவர் நினைப்போம், உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அவ்வளவு அரசியல் இருக்குது. அதுவும் குறிப்பாக இந்த உள் அரசியலில் கை தேர்ந்தவர் யாருன்னா கெஜ்ரிவால். அவருக்கு தெரியும், கெஜ்ரிவாலுக்கு தெரியும். அதனால தான் அவர் சில அந்த பஞ்சாப்லலாம் ஆட்சியை பிடிக்கிறதுக்கு அதிகாரிகள் மட்டத்தில் கெஜ்ரிவாலுடைய நெட்வொர்க் அதிகம். நம்ம இங்கே சொன்னோம்ல, அண்ணாமலையோடைய பேஸ் தாங்க படித்தவர், அவர் தாங்க இப்போ கோயம்புத்தூர், அதனால தாங்க அண்ணாமலை ஹெல்ப் பண்ணுறாருங்கல்ல. இந்த அதிகார மட்டம் அப்படிங்கிறது வந்து இவங்களுக்குன்னு ஒரு வாட்ஸ்அப் குழு, பெரிய குரூப்புங்க. அது ஒன்றும் இல்லை. இங்கே இருக்கக்கூடிய ராஜேஷ் தாஸை நம்ம ஒன்றும் பண்ண முடியலையே, அவர் தலைமறைவானாருனாங்க, அவரை கடைசி வரைக்கும் சிறைக்கு அனுப்ப முடியலையே. அதனால் இந்த அதிகார நீங்கள் அரசியல்வாதிகளை கூட தண்டிச்சிடலாம், ஆனால் அதிகாரிகளை வந்து நீங்கள் வந்து அவ்வளோ ஈஸியாக பண்ண முடியாது. பெரிய நெட்வொர்க். இன்றைக்கி இந்த தகவல் வந்து இன்றைக்கி டெல்லி தரப்பில் வந்து ஒரு பெரிய பரபரப்பாக பேசப்பட்டு கொண்டு வருகிறது. சரி, இதனால் என்ன மாற்றம் வரும்? இப்போ எல்லோரும் நியூஸ் போட்டுட்ருக்காங்கல்ல, எப்படியும் ED, CBI உள்ளிட்ட அமைப்புகளுடைய அந்த அதிகாரத்தை மோடி கொடுக்க மாட்டார், உளவுத்துறை இதெல்லாம் இருக்குது. ஆனால் என்ன இங்கே சிக்கல் வரும்னா, இவருக்கு வேண்டியப்பட்டவர்களை அந்த இடத்துக்கு போட சொல்கிறது விளைவாக மோடியோ யாரோ அவங்கள வந்து ரொம்ப நீங்கள் வந்து, ஏன்னா அவங்கெல்லாம் நாயுடுக்கு ரொம்ப லாயலான ஆளுங்க. குறிப்பாக நாயுடு ரெண்டாவது தடவையாக முதலமைச்சராக இருக்கும்போது அவர்கிட்ட பணியாற்றின உள்துறை செயலாளர் ஒருத்தரை வந்து ஸ்பெஷல் ஆலோசகராக போட சொல்கிறாராம். அதனால் இந்த விஷயங்கள்லாம் பொது வழியில் அநேகமாக வந்து இந்த பதவியேற்பெல்லாம் முடிஞ்ச உடனே பொது வழியில் பரபரப்பாக பேசப்பட்டு விடும். மறுபடியும் நம்ம தொடர்ந்து சொல்கிற மாதிரி தான், இன்றைக்கி ஆட்சி அப்படிங்கிறது நீங்கள் அந்த போர்ட்ஃபோலியோ மட்டும் பார்க்காதீங்க, போர்ட்ஃபோலியோவுக்கு பின்னாடி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. இதில் இன்னொரு வசதி என்னென்னா, நான் நாயுடு அவர்களுக்கு ஏற்கனவே நம்ம உச்சநீதிமன்றம் சொன்னது என்னென்னா, இப்போ செப்டம்பரில் போட்டாங்க நவீன, அவருடைய பதவி காலம் இன்னும் 1.5 வருஷம் இருக்குது. ஆனாலும் அதற்கு முன்பே மாற்றக்கூடிய அளவுக்கு இன்றைக்கி இருக்குது. ஏன்னா ஏற்கனவே மாற்றிருக்காங்க. இதே மாதிரி தான் வாஜ்பாய் அவர்களிருந்து அடுத்து வந்து மன்மோகன், முதல்ல காங்கிரஸ்லேருந்து வாஜ்பாய் வரும்போது வாஜ்பாய் எல்லாத்தையும் மாற்றினார். அதுக்கப்புறம் வாஜ்பாய் வந்தவுடனே என்ன பண்ணிட்டாருன்னா, மன்மோகன் சிங் அப்படியே விட்டுட்டார். அவர் ஒரு வருஷம் யாரையும் மாற்றலை. அடுத்து ரெண்டாவது டைம் வரும்போது நிறைய பேரை மாற்றினாங்க. அதில் குறிப்பிடத்தக்கவங்க தான் நம்ம ராஜா அவர்கள் துறை, நம்ம நீரவ் ரடியா அந்த கேஸ்லாம் வந்தது இல்லை, அதில் வந்து அப்போ வந்து IAS அதிகாரிகள் நிறைய பேரை மாற்றினாங்க. அப்போ யார் மாற்றினாங்கன்னா கர்நாடகா இப்போ இருக்கக்கூடிய CBI இயக்குனர் அவரும் கர்நாடகா கேடர் டிஐஜியாக இருந்தவர் தான். அப்போ இன்றைக்கி வந்து கர்நாடகாவில் இருக்கக்கூடிய டிஐஜியாக இருக்கவர் அவங்கெல்லாம் மாற்றப்பட்டு இவர்கள் வரப்போகிறாங்க. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் ஜெயந்த் சௌத்ரி. ஜெயந்த் சௌத்ரி 2 சீட்டு ஜெயிச்சார். இப்போ என்ன சிக்கல் பிஜேபிக்கு வருதுன்னா, இயற்கையிலேயே நீங்களே கொஞ்சம் யோசனை பாருங்களேன், ஒரு வீட்டில் 2 மருமக இருந்தால் பெரிய மருமகளுக்கு ஒன்று பண்ணிட்டீங்கன்னா சின்ன மருமக கோவப்படுவாங்க. மதச்சார்பற்ற ஜனதா தளத்துக்கு ரெண்டே ரெண்டு எம்பிக்கள், ஆனால் அவர் வேளாண்மை துறை கேட்குறார். ஜெயந்த் சௌத்ரி என்ன, அவருக்கு 2, அவரு வேளாண்மை துறை கேட்குறார். கர்நாடகா முக்கியமாக யூபி முக்கியமாக பாருங்க. ஒன்று. இதில் யோகி என்ன கேட்குறாரு, அவரை நான் கஷ்டப்பட்டு கொண்டு வந்தேன் அவருக்கு கொடுங்க அப்படின்னு அவர். இந்த பக்கம் எடியூரப்பா இல்லை இல்லை நான் இவரை கஷ்டப்பட்டு கொண்டு வந்தேன் இவர். யோகிக்கும் எடியூரப்பாவுக்கும் மோதல், சம்பந்தமே இல்லாத மோதல். இவங்களுக்கு அவங்களுக்கு சம்பந்தமே இல்லாதனால இப்போ அது ஒரு பிரச்சனை ஓடிட்டு இருக்கான். கர்நாடகா வந்து நாங்கள் வந்து ஜெயிச்சு கொடுத்துருக்கோம் இவ்வளோ பிரச்சனைக்கு நடுவுலையும், அதனால் நீங்கள் கொடுங்கன்னு ஒரு ஒத்த கால் அடிக்கிறார். அவர் அவருக்கு நிற்கிறார். இது ஒரு பக்கம். சிராஜ் பாஸ்வான் 5ல் 5 ஜெயிக்கிறார். சிராக் பாஸ்வான் வளர்வது நிதிஷ்கே நல்லதில்லை.
ஏன்னா நிதிஷ் வந்து சிராக் பாஸ்வான் உங்களுக்கு தெரியும், கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ராம்விலாஸ் பாஸ்வானுக்கு ஓட்டு கேட்டார். சிராக் பாஸ்வானுக்கு அவரை உள்ளே கொண்டு வந்ததில் நிதிஷ்க்கு விருப்பம் இல்லை. அப்போ சிராக் பாஸ்வானை மட்டம் தட்டணும் அப்படின்னா சிராக் பாஸ்வான் 2 கேட்குறாரு. பிஜேபி என்ன நினைக்குது, நிதிஷ் கை விட்டாலும் நம்மளை வந்து சிராக் பாஸ்வானை கூட வச்சுக்கணுங்கிறது அவங்க கணக்கு. இன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கட்டி பிடிச்சிருப்பாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நிதிஷ் காலில் விழுந்திருப்பார். பார்த்தீங்க, ஒருத்தர் காலில் உழுவுற மாதிரி இருந்தாலே என்ன ஆவாருங்கிறது தெரியும். தமிழ்நாட்டில் காலை பிடித்து பதவி வாங்கியவர்கள் இன்றைக்கி என்ன பண்ணுறாங்கிறது நாடு அறியும். நம்ம யாரையும் குறைச்சலாம் சொல்ல, காலில் ஒருத்தர் உழுவுறாங்கன்னாங்க, ஆதாயம் இல்லாமல் யாராவது காலில் விழுவாங்களா? நீங்கள் நாயுடு அமைதியாக இருக்கார், நிதிஷ் காலில் விழுவுறாருன்னா நிதிஷுடைய பழைய பழைய பேச்சுக்கள் எல்லாம் இன்றைக்கி போயிட்டு இருக்குது. அப்போ என்ன பேசினார், இப்போ என்ன பேசினார், என்ன எல்லாம் ஒன்று. முதல்ல அமித்ஷா கூட பக்கத்தில் உட்காந்துருப்பார், இன்றைக்கி அமித்ஷா இல்லை. இப்போ அமித்ஷாக்கு எப்படி இருக்கும், எப்படி இருந்தானா எப்படி ஆகிட்டான். மோடிக்கு உள்ளுக்குள்ளே ஐயோ நண்பரா மாதிரி இருந்தானே, அவனை கைவிட்டு அந்த பக்கம் உட்கார வச்சுட்டாங்களே, ரெண்டு பேரையும் உட்கார வச்சுட்டாங்களே, யோசிப்பாங்களா யோசிக்க மாட்டாங்களா? இந்தி பெல்ட் இந்தி பெல்ட்டுன்னு பக்கத்தில் உட்காந்துட்டாரே தெலுங்குக்காரரு, இனிமேல் ஹிந்தின்னு நீங்கள் பேச முடியுமா சொல்லுங்கள்? இப்போ மோடி அவர்கள் இன்றைக்கி சொல்கிறாரு வீராவேசமாக, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, என்னை எங்கே தேர்ந்தெடுத்தாங்க உங்களை, இந்தியா கூட்டணிக்கு தோல்வி தோல்விங்கிறார். இவருக்கு தோல்வி, அதாவது 50லேருந்து 100 வருது எப்படி, பெருசுலேருந்து சின்னது வருது எப்படி? நீங்கள் வந்து கிழிச்ச கிளி தான் இன்றைக்கி தெரியுதே. நீங்கள் கிழிச்ச கிளி தான் அயோத்தியில் கோயில் கட்டி அங்கேயே தோத்துட்டீங்க. இன்னொன்று எங்கெங்கெல்லாம் நீங்கள் போய் மோசமாக பேசுனீங்களோ அங்கெல்லாம் தோக்குறீங்க. அதனால் என்ன ஒன்று உங்களை காப்பாற்றிருக்குது, ஏற்கனவே நீங்கள் வராத இடத்துல வந்திருக்கீங்க. ஒடிசா உங்களை பெருசாக காப்பாற்றி விட்டுருக்குது. ஹரியானா என்னாச்சு, 10க்கு 10. மணிப்பூர் என்னாச்சு, நீங்கள் போவே இல்லை, வச்சாங்களா உங்களுக்கு? தமிழ்நாட்டில் அதாவது என்னென்னா, தமிழ்நாட்டில் இது என்ன பெரிய காமெடினா, எப்படி இவங்க சிரிக்காமல் கேட்குறாங்க. நம்ம இவர் ஏசி சண்முகம்லாம் இவ்வளோ சொத்து வச்சிருக்காரு, நமக்கு ஒன்றும் புரியல. அது தமிழ்நாட்டில் நாங்கள் பெரிய அளவுக்கு வளர்ந்து விட்டோம். எங்கெங்கே வளர்ந்தீங்க? ஒன்றுமே வளரலையே. இந்த பக்கம் தமிழிசைக்குங்களும் பயங்கரமான அடிச்சுக்கிறாங்களே அண்ணா. அதாவது என்னென்னா, தமிழ்நாட்டில் வளர்ந்தது வளர்ந்து இவரே சொல்லிக்க வேண்டியதான். மறுபடியும் சொல்கிறோம், போன தடவையாவது ஓரளவுக்கு ஓட்டு கிடைச்சிது, இந்த தடவை அடி பிச்சு எடுத்துட்டாங்க தமிழ்நாட்டு மக்கள். அது பிஜேபி, அதுவும் மோடி அவர்களுக்கான எதிர்ப்பு இன்னைக்கு தமிழ்நாட்டில் இன்னும் அதிகமாகுது. அதாவது திமுகவுக்கு நல்லது. மோடிங்கிற ஒருத்தரை காட்டி, அதுவும் இல்லாமல் நம்ம ஆளுநர் கொடுங்க முதல்ல. மோடி ஆளுநர் வேறு ஆஃப் ஆகிட்டார், அது வேற ஒரு பெரிய நியூஸ், அதுவே அப்புறம் பேசுவோம். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அதிகாரிகள் மட்டத்தில் பெரிய ஒரு மாற்றம் இருக்கும். நாம் சொல்கிற அந்த 2 துறை அதிகாரிகள் கண்டிப்பாக மாற்றப்படுகிறார்கள். அதையும் தாண்டி, ஏன்னா இப்போ என்னென்னா, ஏற்கனவே வந்து தகவல் தொழில்நுட்பத்தில் வந்து உங்களுக்கு வந்து அந்த ஹைதராபாத்தை கட்டமைத்ததில் நமக்கு இவருக்கு சந்திரபாபு நாயுடுக்கு பெரிய பங்கு உண்டு. அப்போ இருந்த ஒருத்தர் இருந்துக்காரான். நீங்கள் பார்த்தீங்கன்னா தேடி தேடி ஆட்களை பிடிக்கும் நாயுடுங்கிறாங்கல்ல, நாயுடு வந்து அந்த அளவுக்குலாம் ஆள் வராங்களாம். இப்போ எல்லா இடத்துலையும் அவர் ஆளை போட்டுட்டீங்கன்னா கவர்மெண்ட் இயந்திரமே நடக்க முடியாது. அதாவது நீங்கள் வந்து மினிஸ்டர் வந்து அவராக இருப்பார், பக்கத்தான் எல்லாம் அந்த சொல்லுவாங்கல்ல, என்னங்க அது, ஒரு காலத்தில் மன்மோகன் சிங் வரும்போது நிறைய பேர் பஞ்சாப்லேருந்து வந்தாங்க. அதுக்கப்புறம் நம்ம இவர் திமுக தயாநிதி மாறன் எல்லாம் போகும்போது தமிழ்நாட்டிலேருந்து நிறைய கேடர் வந்தாங்க. அதுக்கப்புறம் ஃபுல்லாக 10 வருஷம் குஜராத் தாங்க. குஜராத் எங்கே பார்த்தாலும் குஜராத் மையம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கலரே மாறுது. இப்போ எல்லா அதிகாரிகளும், இப்போ குஜராத்தில் இருக்க அதிகாரிகள் எப்படி இருப்பாங்க? ஏற்கனவே அவர்கள் ஏகப்பட்ட வேலைகளை பண்ணிட்டாங்க. இப்போ அவர்களுக்கும் ஒரு பதவி, இந்தியா கூட்டணி பெரிய அளவுக்கு இருக்குது, நாடாளுமன்ற கூட்டுக்குழுவை கூட்டணுங்கிற லெவலுக்கு இன்றைக்கி போயிட்டார். இனிமேல் யார் வந்தாலுங்க நீங்கள் எந்த அதிகாரியுமே போயிடுங்க, இனிமேல் இடி சிபிஐலாம் முதல்ல மாதிரி பண்ணுறதுக்கான வாய்ப்பே இல்லை. ஏன்னா இடி சிபிஐக்கு இவர் போடுறாலோ அவர் போடுறாலோ என்ன பண்ணுவாங்க, இவங்க போய் ரெய்டு பண்ணுற மாதிரி இருந்தால் மம்தா பானர்ஜி வீட்டில் ரெய்டு பண்ணால் மம்தா பானர்ஜிக்கும் நாயுடுக்கும் பழக்கம். சரி, நீங்கள் தேஜஸ் டிவி யூஸ் பண்ணான்னா தேஜஸ் டிவி இவரும் நாளைக்கு ஒன்று சேர்ந்தால் என்ன பண்ணுவீங்க? அதனால் இன்றைக்கி இருக்க கேமில் வந்து பயங்கரமான கேம் இது. அதிகாரிகள் மட்டத்தில் ஒரு பெரிய ஒரு லாபி இருக்குது. அந்த லாபியை நாயுடு கை வைத்து விட்டார். விரைவில் இது முழுக்க தெலுங்கு தேசமாயிரும். அதிகாரிகள் மட்டம் தெலுங்கு தேசம் ஆகும். இது வந்து நடந்தால் இது மோடி அமித்ஷாவை தாண்டி ஆர்எஸ்எஸ்க்கே செக்கு. எல்லாவற்றையும் பொறுமையாக ஆர்எஸ்எஸ் பார்த்துட்டு இருக்குது. அது எப்போ என்ன முடிவெடுக்க போகுதுன்னு தெரியல. இப்போ ஆர்எஸ்எஸ் கூட்டம் போட்டு ரைட்டுங்க, நீங்கள் 75 வயசு ஆயிடுச்சு, நீங்கள் ஒதுங்குங்கன்னு சொன்னால் மோடிக்கு கை கொடுக்க போகுது யார்? கொஞ்சம் யோசனை பாருங்கள். முதல்ல ஒரு கல்யாணம் முடிஞ்சு ஒரு வீட்டுக்கு போனால் நல்லா தான் இருக்கும், ஒரு ஆள்கிட்ட பழகும்போது நல்லா தான் இருக்கும். நாள் ஆக ஆகத்தான் அவருடைய விஷயம் உங்களுக்கு புரியும், உங்களோட விஷயம் அவருக்கு புரியும். ஒரு காலத்தில் நாயுடு அவர்கள் வரும்போது அமைதியாக 2 பேர் நிற்பாங்க. யார்? நம்ம அமித்ஷாவும் மோடி நின்றுட்டு இருப்பாங்க, அவருக்காக சேர் எடுத்து போடுறவங்க. இன்றைக்கி அதுக்கப்புறம் மோடி உக்காந்தாரு, நாயுடுக்கு அப்பாயின்மெண்ட் கொடுக்கல, கோவிச்சுட்டு போனார். இப்போ நாயுடு வரும்போது எந்திரிச்சு நிற்க வேண்டிய அவசியம் இன்றைக்கி மோடி வந்துருச்சு. இப்போ என்ன பண்ணுவார், நம்ம நாயுடு வந்து அமைதிப்படை சத்யராஜ் மாதிரி உட்காந்துருக்கார். அப்படியே மெதுவாக உட்காருவார், மெதுவாக உட்காருவார். உங்களுக்கு தெரியும் அமைதிப்படையில் என்ன ஆச்சுன்னு. அதனால் நாயுடு அவர்கள் விளையாட்டை ஆரம்பித்து விட்டார். எல்லாரும் சொல்கிறாங்களா சும்மா நாயுடு விளையாட்டு, என்னங்க விளையாட்டுன்னா, அதிகாரம் கைக்கு வந்து அவர் ஒரு அளவுக்கு புத்திசாலித்தனமாக இருந்து ஏற்கனவே அனுபவசாலியாக இருந்தால் அவர் செய்வார். நல்லா யோசனை பாருங்க. ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசாங்கம் நடக்கும்போது இங்கே இருக்கக்கூடிய கலைஞர் வீல் சேரில் போய் இலாக்காக்களை வாங்கிட்டு வந்தார். அவருக்கு தெரியும் எந்த இலாக்கா வாங்கணும், எதுக்கு வாங்கணும், எப்படி பண்ணணும்னு. இப்போ கப்பல் தொழில்துறையிலேருந்து IT-லேருந்து எல்லாம் வாங்கிட்டு வந்தார்ல. அதனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய நேரத்தில் அதாவது கலைஞர், அதுக்கப்புறம் இன்னொருத்தர் சொல்லுவாங்க கலைஞர், இவர்களை தாண்டி இப்போ நம்ம பார்க்குறோம் ஒருத்தரை அப்படிங்கும்போது, ஏன்னா இந்த ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அதில் வந்து நாயுடு அவர்கள் எல்லாத்தையும் போய் ஒருங்கிணைச்சது, அதெல்லாம் நேரடியாக ஓரளவுக்கு அந்த நியூஸ்லாம் நான் கவர் பண்ணேன்னு சொல்கிறேன். அப்போ அந்த அளவுக்கு ஒரு பெரிய நெட்வொர்க்கை செயல்படுத்தியவர் நாயுடு. அவருடைய அட்மினிஸ்ட்ரேஷன், நீங்கள் அவர் 1000 சொல்லுங்கள் ஊழல் பண்ணார், அட்மினிஸ்ட்ரேஷனை அவரை குறை சொல்ல முடியாது. இன்றைக்கி அவர் மீதான வழக்குகள், அவர் கட்சியினர் மீதான வழக்குகள், இதற்கெல்லாம் அவருக்கு அதிகாரிகள் தேவை. அது மட்டும் இல்லை, மோடி வந்து நிறைய லாக் பண்ணார்னா அந்த லாக்கை எப்படி எடுக்கிறதுக்கு அதிகாரிகள் வேணும், அதற்கான படையை தயார் செய்து விட்டால் இந்த விஷயத்தில் வந்து மோடி தப்பிக்க முடியாது. நீங்கள் லாக்காக தானே வேண்டுறீங்க, எனக்கு தெரிஞ்ச ஆட்களை போட்டுன்னு என்ன பண்ண முடியும்? போட வேண்டிய நிலைமையில் இருக்கார், கண்டிப்பாக போடுவார். போடலைன்னா வேறு மாதிரி முடிவெடுப்பாங்க. இணைந்த கைகளாக நிதிஷும் நாயுடுவும் செயல்படுவாங்களான்னு கண்டிப்பாக செயல்படுவாங்க. ரெண்டு பேருக்கும் தெரியும், செயல்பட்டுருவாங்க. அதெல்லாம் பிரச்சனையே இருக்காது ரெண்டு பேருக்கும். இவர்கள் செயல்பட ஆரம்பித்து விட்டாலே நிதிஷ்க்கு பிரச்சனை இல்லை, இந்தியவை எது வேணாவே, அவருக்கு நிறைய காரியம் ஆகணும், அவ்வளோதான்.
ஆனால் நாயுடுக்கு அப்படி இல்லை. அவர் இந்த தெலுங்கு மொழி இதெல்லாம் கொஞ்சம் உறுதியாக இருப்பார். அதனால் இவருங்க தென்னிந்தியா வட இந்தியான்னு பிரித்தாங்க. இன்றைக்கி ஒரு துரதிருஷ்டம் பாருங்க, தென்னிந்தியா சொல்ல வேண்டியதை கேட்கக்கூடிய நிலைமையில் மோடி வந்துட்டாரே, பரிதாபம். அதான் ஒரு பெரிதாபம். நம்ம வந்து ரெண்டையும் நினைக்கல, ஆனால் உண்மை தான். இன்றைக்கி தென்னிந்தியாவுடைய கை ஓங்கி இருக்குது. வேறு என்ன பண்ணுறது, மோடி அவர்கள் பதவி கிடைச்சா போது எதற்கும் தயார் அப்படின்னு போயிட்டும் போது ஏற்கனவே நம்ம சொன்னோம், இவரெல்லாம் ஒரு பெரிய ஆள் நம்ம நினச்சிட்டு இருந்தோம் பாருங்க. இவர் கேட்டால் பரமாத்மாங்கிறார். ஐயோ, நல்ல ஆத்மா கூட இல்லைங்கிறதா மக்கள் சொல்கிறாங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.